இன்னும் போக போக எல்லா இடமும் இப்படி மண் அரிப்பு ஏற்பட்டுட்டுனா குளிக்க முடியாமல் ஃபுல்லாக அடைச்சி தான் வைக்கணும். இதுதான் வழி.
இந்த கடற்கரை எங்களுக்கு இப்படியா இருந்தது, தங்கமாக இருந்த கடற்கரையை தூண்டில் பாலத்தை நாங்கள் கேட்டு வாங்கி எங்கள் தலையே நாங்கள் மண்ணிலை போட்டோம்.
இந்த தொழில் தான் கடைசி மட்டும் எங்களால் பண்ண முடியுமா, இல்லை இந்த ஊரை விட்டு வேற கரைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருமானன்ற சூழ்நிலையெல்லாம் நித்தம் நாங்கள் அந்த நாளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
லட்சக்கணக்கான பக்தர்கள் குவியும் திருச்செந்தூரில் கடற்கரையே அடையாளம் தெரியாத அளவிற்கு சிதைந்துள்ளது. திருச்செந்தூர் கடற்கரையில் குறிப்பிட்டளவு கடற்கரையை கடல் விழுங்கி சென்றுள்ளது என்றுதான் கூற வேண்டும். கோயிலுக்கு அருகே இப்படி மணல் நிறைந்து காட்சியளித்த இந்த கடற்கரை மிகப்பெரிய பள்ளம் ஏற்படும் அளவிற்கு தற்போது காணாமல் போயுள்ளது. கடந்த சில நாட்களில் இருபது அடி நீளம் மற்றும் எட்டு அடி ஆழத்திற்கு கடலரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடற்கரையில் ஏற்பட்டுள்ள திடீர் பள்ளத்தால் கோயிலுக்கு அருகே உள்ள கடற்பரப்பில் குளிக்க மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இப்படி ரொம்ப கடற்கரை வந்து இவ்வளோ அரிப்பு ஏற்பட்டனால எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்களா, எல்லாமே இந்த நான் சொன்னால அந்த நடந்து வரக்கூடிய பாதைகள்லாம் இதெல்லாம் இந்த இடம் தான். ஆனால் இந்த மாதிரி பாறைகள்லாம் தெரிகிற மாதிரி கிடையாது. அவ்வளோத்துக்கு மண் வந்து இவ்வளோ அரிச்சினால தான் பாறைலாம் தெரியுது. மண் அரிப்பு ஏற்பட்டுட்டுனா குளிக்க முடியாமல் ஃபுல்லாக அடைச்சி தான் வைக்கணும். இதுதான் வழி. அதான் உடனடியாக அதை சரி செய்யணும். வரக்கூடிய பக்தர்களும் சரி, இங்கே உள்ள மக்களும் சரி, நாங்கள் தொடர்ந்து இதை ரொம்ப வேதனையோடு பார்த்துட்டு இருக்கோம்.
பிறந்ததிலிருந்து திருச்செந்தூரில் வசித்து வரும் சிவனேசன் திருச்செந்தூர் கடற்கரையை இப்படி பார்ப்பேன் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை என்று கூறுகிறார்.
இந்த இவ்வளோ பெரிய திண்டா இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அவ்வளோத்துக்கு அப்படி சமமாக இருக்கும். அங்கேருந்து பார்க்கும்போது நீங்கள் அப்போ உள்ளதுக்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ரொம்ப மாறுதலாகிட்டு அப்படியே இறங்கி மக்கள் அப்படி பாதுகாப்பாக அப்படி நின்று அவ்வளோ ஒரு ஐம்பது அடி இடத்துல எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே இறங்கக்கூட முடியாத லெவலில் எல்லாம் மண் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இன்னும் வரக்கூடிய காலங்கள் போனால் இன்னும் ஃபுல்லாக மண் அரிச்சிட்டுனா இங்கே மக்கள் வரக்கூடிய பக்தர்கள் குளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே முடியாது. எல்லாமே தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும்.
திருச்செந்தூர் மட்டுமல்ல, திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அமளி நகர் எனும் மீனவ கிராமமும் கடலரிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய வாழ்வாதாரமே மீன் பிடிக்கிறதா ஐயா. மீன்பிடி தொழில் தான் எங்களுக்கு. எங்கள் அப்பா பாட்டன் பூட்டங்காரில் எங்களுக்கு தொழிலே எங்களுக்கு இதுதான் போங்க. எங்களுக்கு இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்குது போங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பம் இந்த கடலை நம்பி தான் வாழுது போங்க.
ஃபஸ்ட்டு மணப்பாட்டில் பிரச்சனை பண்ணி தூண்டில் பாலம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஆ ஆலந்தல்ல வாங்கினாங்க. ஆலந்தல்ல தூண்டில் பாலம் போட்ட உடனே அந்த தண்ணி பூரா எங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டு எங்கள் ஊர் உள்ள வந்து ஊர் அழிய ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் நாங்கள் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கடலில் போகாமல் எல்லாருமே பட்டினி கிடந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வச்சு போராடி இந்த இதை வாங்கினோம். இந்த கடற்கரை எங்களுக்கு இப்படியா இருந்தது, தங்கமாக இருந்த கடற்கரையை தூண்டில் பாலத்தை நாங்கள் கேட்டு வாங்கி எங்கள் தலையே நாங்கள் மண்ணிலை போட்டோம். நாங்கள் எங்கே போகிறதுயா? இதை விட்டு கடலை அரிச்சு உள்ளே வந்துட்டுனா வள்ளத்தை கொண்டு எங்கே வைப்போம்? நாங்கள் எங்கே போய் தொழில் செய்வோம்? எங்களுக்கு மீன் பிடித்தல வேறு தொழில் தெரியாது எங்களுக்கு.
ஆனால் தாங்கள் எதிர்பார்த்த முறையில் தூண்டில் பாலம் கட்டப்படவில்லை என்றும் கடலரிப்பை தடுக்க முடியவில்லை என்றும் மீனவர்கள் கூறுகின்றனர்.
நாங்கள் கேட்டது ஏன் தூண்டில் வளைவு தான் கேட்டோம் போங்க. நாங்கள் தூண்டில் வளைவுக்கு தான் போராடி வாங்கினோம் போங்க. இவங்க என்ன பண்ணாங்க, தூண்டில் வளைவுன்னு சொல்லிட்டு இடையில மூணு பாலம் போட்டாங்க. இடையில இந்த மூணு பாலம் தேவையில்லை போங்க. எங்களுக்கு தேவை தூண்டில் வளைவு. தெற்க எப்படி எழுநூற்றம்பது மீட்டர் வளைச்சி விட்ருக்காங்க, அதே மாதிரி வடக்கு சைடில் எங்களுக்கு எழுநூற்றம்பது மீட்டர் வேணும். நானூறு மீட்டர் நீட்டி முந்நூற்றம்பது மீட்டர் அந்த தெற்கு சைடில் உள்ளதுக்கு உயர கொண்டு வரணும். உயர கொண்டு வந்தால் நாங்கள் நல்லா இருப்போம், மக்கள் நல்லா இருப்போம். திருச்செந்தூர் கோயிலையும் மண் அரிப்பு வராது, அவங்களும் நல்லா இருப்பாங்க.
கடலரிப்பு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளது. தொழிலுக்கு செல்ல படகை ஏற்றி இறக்குவதே கடுமையான சவாலாக மாறியுள்ளது.
மண்ணை அரித்தது போக மீதி இதுதான் இப்போதைக்கு கரை தளம். ஆனா இந்த கரை தளத்துக்கும் நம்ம படகு வச்சிருக்க உயரத்தையும் நீங்க பாருங்க.
பத்து அடி பத்து அடி இருக்கும். இந்த மாதிரி கஷ்டம் ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி ஏற முடியாது.
இப்ப இவ்வளவு உயரத்துல இருக்கு ஒரு படகை, ஒரு டன்னு ஒன்றரை டன் இருக்கக்கூடிய படகை ஒரு சமதளமான கரையில நாம இழுத்துக்கிடலாம். அதே சூழ்நிலையில இவ்வளவு ஒரு ஏழு அடி எட்டு அடி பத்து அடி கூட வந்துடும். நாம எந்த அளவுல கஷ்டப்பட்டாலும் அது ஒரு சிரமத்தை தான் எங்களுக்கு உள்ளாக்குதே தவிர எங்களோட நார்மலான தொழிலை இயல்பா எங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உடன்குடி அருகே கடலில் பாலம் கட்டமைக்கப்பட்டதிலிருந்து அருகில் உள்ள கடற்கரையோர கிராமங்கள் பாதிக்கப்படுவதாக இங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் அறிவியல் பூர்வமாக இது நிரூபிக்கப்பட வேண்டும். கடலில் ஏற்படுத்தப்படும் கட்டுமானங்கள் சட்டத்திற்கு எதிரானவை என்று கூறுகிறார் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த இயற்கை ஆர்வலர் குணசீலன். தூத்துக்குடி மாவட்ட கடற்கரையோர கிராமங்கள் இதுபோன்ற கட்டுமானங்களால் பாதிக்கப்படுவதாக குணசீலன் குற்றம் சாட்டுகிறார்.
ஏற்கனவே வந்து பசுமை தீர்ப்பாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்குன்னா, கடலுக்குள்ள வந்து ஹார்ட் ஸ்ட்ரக்சர் எனப்படும் கடினமான கட்டுமானங்களை வந்து நீங்கள் கட்டக்கூடாது. நீங்கள் இப்படி கட்டினீங்கன்னா அது இன்னொரு பக்கம் கடல் அரிப்பு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் கடற்கரை மேலாண்மை சட்டங்களை மதிக்கிறது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு கடலில் வந்து பணிகள் செய்கிறாங்க. இந்த மாதிரி வளர்ச்சி திட்ட பணிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது செய்ய செய்ய ஒரு பக்கம் வந்து கடுமையான பாதிப்புகளை உண்டு பண்ணுது. நாங்களாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி கடலுக்குள்ள கட்டுமானம் பண்ணுறத முதல்ல கைவிட்டுருங்க, தயவுசெய்து கைவிடுங்க. இயற்கையை அழிக்க அழிக்க இயற்கை நம்மளை அழிக்கும், அதுதான் உண்மை. அது இல்லாமல் தற்காலிகமாக ஒரு தீர்வை நீங்கள் உருவாக்குனா மீண்டும் இதே பிரச்சனைகளை எங்கள் மாவட்டம் சந்திக்க தான் செய்யும், எங்கள் மாவட்ட மக்கள் சந்திக்க தான் செய்வாங்க.
முறையான திட்டமிடலின்றி கடலில் கட்டப்படும் எந்தவித கட்டுமானமும் கடலரிப்பு போன்ற சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.
திருச்செந்தூர்ல நடந்தது என்ன அப்படின்னா, ஒரு லாங் ஷோர் ட்ரிஃப்டை வந்து நம்ம பிளாக் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதுல ஒரு ப்ராப்ளம். லாங் ஷோர் ட்ரிஃப்ட் ட்ரிஃப்ட்னா என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம கடல்ல நிற்கும் போது நம்ம அந்த அலைய நம்மளை நோக்கி அந்த அலைகள் அடிக்கும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, அலை வந்து ஒரு கொஞ்சம் மண்ணை கொண்டு வரும், அதே நேரத்துல மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு போகும். இப்போ இந்த லாங் ஷோர் ட்ரிஃப்ட் இப்படி மண்ணை அப்படி வரிசையா அப்படி கொண்டு போகுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த பீச்சை வந்து எப்பவுமே வந்து சஸ்டெயின் பண்ண வைக்கும். ஸோ புதுசாக மண் வந்துக்கிட்டே இருக்கும். ஆஹ் இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு செவுரு மாதிரி ஏதாவது கட்டி அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கத்துல மணல் குவியும், இன்னொரு பக்கத்துல ஆஹ் அரிப்பு ஏற்படும். ஏன்னா உள்ள மணல் வரலை, ஆஹ் வராம அலை மட்டும் அடிக்குது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அரிப்பு ஏற்படும். ஆஹ் இதுதான் திருச்செந்தூர்ல நடந்தது. இது என்ன அப்படின்னு சொன்னா, திருச்செந்தூர்ல அமளிபுரத்துல ஒரு ஆஹ் போன வருஷம் தான் அந்த இதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆஹ் ஒரு தூண்டில் வளைவு அப்படின்னு சொல்றது. இப்போ இது வந்து மீனவர்களுடைய ரிக்வஸ்ட்ல எப்பவுமே மீனவர்களுக்காக அரசாங்கம் பண்றது. இது கட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல கட்டும்போது அதுக்கு அடுத்த இடத்துல உள்ள இடத்துல அரிப்பு ஏற்படும். ஆஹ் அந்த இடத்துல ஒரு ஸ்டேபிளா இருக்கும், ஆனா அதுக்கு அடுத்த இடத்துல அரிப்பு ஏற்படும். அந்த மாதிரி இப்போ அமளிபுரத்துல கட்டப்பட்டதுனால திருச்செந்தூர் ஆஹ் கோவில் பக்கத்துல அதிகமாக அரிப்பு ஏற்படும்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை செயற்கைக்கோள் வரைபடம் மூலம் ஆய்வு செய்ததில் தமிழக கடற்கரை முப்பத்தி மூன்று சதவீதம் கடலரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது.
கடைசி ஒரு பத்து இருபது வருடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த இந்திய கடற்கரைகள்ல எல்லா இடங்கள்லயுமே இந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு இடத்துல ஆஹ் மணல் குவிதலும் ஒரு இடத்துல அரிப்பு ஏற்படுவதும் கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்குது. ஆனா இது என்னன்னா, திருச்செந்தூர்ல வந்து ஒரு கோவில் ஆஹ் லட்சக்கணக்கான மக்கள் குவிகிறதுனால நம்மளுடைய பார்வையில அது படுது. மற்ற இடங்கள்ல அரிப்பு ஏற்படுற ஒரு சின்ன கிராமமா இருக்கும், அது வந்து அவங்க ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலா முடிஞ்சிடும். ஸோ இதுல இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ல ப்ரொசீஜரல் சேஞ்ச் வராம இதை எதையுமே நம்மளால தடுக்க முடியாது.
தமிழ்நாடு அரசின் ஏற்பாட்டில் கடலரிப்பு குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஆய்வுகளின் அடிப்படையில் விரைவில் நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் நீண்டகால தீர்வு ஏற்படுத்தப்படவில்லை என்றால் அது திருச்செந்தூர் கோயில், மீனவ கிராமங்கள் என அனைத்திற்கும் பேராபத்தாக அமைந்துவிடும்.